Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டிருக்கவங்க தான் கனிமொழி. இவங்க தூத்துக்குடி தொகுதியில பிரச்சாரம் செய்யறதுக்காக அந்த பகுதியில ஒரு வாடகை வீடை எடுத்து அதுல வந்து கொஞ்ச நாளா தங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நேற்று பிரச்சாரத்தை முடிச்ச கனிமொழி அவர்கள் வீட்டுக்கு சென்று ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த போது இரவு 8 மணி அளவுல 10 பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து அவங்க வீட்டுல சோதனை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கனிமொழி அதற்கு எதுவும் உரிய ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டபோது அவங்க வந்து எந்த ஒரு பதிலையும் அளிக்கலையாம். இருந்தாலும் கனிமொழி வந்து அவங்களுக்கு சோதனை நடத்த முழு ஒத்துழைப்பையும் தந்திருக்காங்க. அதன் பிறகு இரவு 10 மணிக்கு மேலாக சோதனை முடித்து கொண்ட அவங்க தவறான தகவல் மூலமா உங்க வீட்டுக்கு சோதனை செய்ய வந்துட்டோம் அப்படின்னு வருமான வரித்துறை அதிகாரிகள் கிளம்பிட்டாங்களாம். இது பத்தி செய்தியாளர்களும் சந்தித்த கனிமொழி அவர்கள் சொல்லும் போது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவங்க வந்து என் வீட்டுல சோதனை செய்ய வந்த போது அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் நான் கொடுத்தேன். இருந்தாலும் கடைசியில ஏமாற்றத்தோடு தான் அவங்க வந்து திரும்பி போயிருக்காங்க. இதனால திமுக தொண்டர்கள் யாருமே பயப்பட மாட்டாங்க அப்படின்னு கனிமொழி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. தற்போது கனிமொழி அவர்களோட சொத்து மதிப்பு முழு விவரத்தை பார்ப்போம். அவங்க தேர்தல் வேட்புமனு தாக்கல்ல செய்யப்பட்டிருந்த தகவலின்படி பாத்தீங்கன்னா அவங்களோட அசையும் சொத்துக்களோட மதிப்பு 21 கோடி ரூபாய். அதே போல அசையா சொத்துக்கள் 8 கோடியே 92 லட்சமா இருக்கு. மற்றும் 2017 மற்றும் 2018ஆம் ஆண்டு நிதி ஆண்டின் வருமானத்தின்படி அவங்களோட ஆண்டு வருமானம் 1 கோடியே 40 லட்சமா இருக்கு. அதுல 1 கோடியே 92 லட்சம் வங்கி கடன் இருப்பதாகவும் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.